ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் இருக்கும். அப்போ தான் வீட்டில் இருந்தே கிளம்புறோம். எங்கன்னா மயிலம் முருகன் கோவிலுக்கு தான் வந்து கிளம்பியிருந்தோம். ஒரு சில டைமில் வந்து கடவுள் வந்து எப்போ கூப்பிடுவாருன்னு தெரியவ தெரியாது. ஆனால் கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இது வந்து. எப்பயாச்சும் நாங்கள் மயிலம் வந்து போகிறோன்னா முன்னாடியே வந்து மதியானம் கிளம்பி ஈவினிங் வந்து போவோம். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் போவோம். இது சடனாக பிளான் பண்ணது, ஒரு பத்து நிமிஷத்தில் பிளான் பண்ணது தான். இப்போ வந்து கிளம்பி போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு நாலரை மணிக்கு பிளான் பண்ணி எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பி ஒரு அஞ்சே காலில் வீட்டிலேருந்து கிளம்பி போயாச்சு. ஃபஸ்ட்டு டைம் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகிறது, இருட்டாயிடுச்சு, இருட்டாகி வர மாதிரி இருக்கும் பைபாஸில் அப்படின்ட்டு வேணான்னு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் வா போகலாம் அப்படின்ட்டு என்னன்னே தெரியல, முருகர் வந்து அன்னைக்கு கூப்பிட்டாரு போல. அன்னைக்கு சஷ்டி வேற இல்லையா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அன்னைக்கு போனதுல. இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, அன்னைக்கு வந்து மயில் வந்து எங்க வீட்டுக்கு வந்து போர்ட்டிகோல வந்து உட்காந்து பறந்து போய் எங்க வீட்டாண்ட வந்து உட்காந்து இருந்தது. அது இன்னுமே வந்து எனக்கு என்னவோ முருகர் வந்து ப்ளஸ் பண்ற மாதிரியே இருந்தது. அன்னைக்கு போனது ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு கோவிலுக்கு வந்து வீட்டுல இருந்து கிளம்புந்து ஒரு அஞ்சு பத்து ஆகி போச்சு. கோவிலுக்கு போனது மணி ஒரு ஆறு மணி. எங்க வீட்டுல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம், ரொம்ப ஃபாஸ்டா வந்து போனா ஒரு அரை மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷத்துலேயே வந்து போயிடலாம். கொஞ்சம் நாங்கள் ஸ்லோவாக தான் போனதால முக்கால் மணி நேரம் ஆகி போச்சு. எப்பவுமே வந்து மயிலம் முருகர் கோயில் அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமாக இருக்காது. அப்படியே ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் சீக்கிரம் வந்து போகிற மாதிரி தான் இருக்கும். எப்பவுமே நாங்கள் வந்து போனதுல வந்து ரொம்ப கூட்டத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. அப்படியே போன உடனே பார்த்தீங்கன்னா தீபாராதனை காமிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து அவரை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் சுத்த வந்தாச்சு. எப்பவுமே வந்து கோவில் சுற்றிட்டு வருவோம். ரொம்ப இருட்டி போச்சா, அதனால கோவில் சுற்றி வரலாமான்னு யோசிச்சோம். அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வந்துட்டோம். இதெல்லாம் வந்து புதுசாக வந்து வச்சிருக்காங்க போல இருக்கு. இங்கே வந்து பூச்செடி தான் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ வந்து விளக்கேற்றுற இடமா வந்து மாற்றிருக்காங்க போல இருக்கு. இப்போ வெற்றிலை தீபம் வீட்டில் வந்து போடுறாங்க. இப்போ இங்கே விற்கிறப்பே பார்த்தீங்கன்னா விளக்கோட வெற்றிலை தீபத்தை வந்து விளக்கோட வந்து செட்டாக விற்கிறாங்க போல இருக்கு. நாங்கள் அர்ச்சனை வாங்கி போய் அர்ச்சனை பண்ணிட்டு எதுவுமே வந்து ஃபோட்டோ கூட எடுக்க முடியல, ஏன்னா நைட் ஆகி போச்சுன்றதால. எப்பயுமே வந்தால் எதுவுமே வாங்காமல் வந்து போக மாட்டேன். ஏதாவது ஒரு சின்ன ஞாபகமாக ஏதாவது ஒன்று வாங்குவேன். இந்த டைம் வந்து எல்லாமே இருக்கு, என்ன போய் வாங்கலாம்னு யோசிச்சப்பதான் இந்த போர்டு கிடைச்சிது. சரி, வீட்டில் வந்து நல்லா பாசிட்டிவான வேர்ட்ஸ்லாம் படிக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா, அதனால வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் மயிலம் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வண்டி எடுத்து கிளம்புறப்பெல்லாம் மழையே இல்லை. ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அங்கேயே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணிக்கு மேலே தான் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்திருந்தோம்.